அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று Ratchanyam காணொலி எண் நூற்று நாற்பத்தி ஆறு அதில் வெளிவந்த தேவ செய்தியான நித்திய மீட்பு அதில் ஆடியோ சற்று சரி செய்து மீண்டுமாக இப்பொழுது வெளியிடுகிறோம். அதனை கேட்டு பயன்பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியிலிருந்து கர்த்தர் எங்களோடு என்னோடு இந்த நாளிலே என்ன பேச சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை நீர் பேசும். ஆண்டவரே, கேட்கிற எங்கள் செவிகளை திறந்தருளும், இருதயத்தை திறந்தருளும். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும். சத்திய ஆவியானவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை எங்களோடு கூட நீர் பகிர்ந்து கொள்வீராக. எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். வாசிக்க கேட்ட எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரத்திலே இறுதியான வசனம், இருபத்தி எட்டாவது வசனம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்துக் கொண்டு இருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக தேவ சன்னிதானத்திலே அவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். இந்த பகுதியிலே நாம் வாசிக்கும் போது நீங்கள் கவனித்திருக்கலாம், முதலாம் உடன்படிக்கை என்று சொல்லி இந்த முதலாம் உடன்படிக்கையில் என்ன காரியங்கள் நடந்தது, ஆராதனைக்கேற்ற முறைமைகள், இந்த பூமிக்குரிய பரிசுத்த ஸ்தலம் உண்டாயிருந்தது என்று பார்க்கிறோம். அது எப்படி பண்ணப்பட்டது, எப்படி அந்த கூடாரம் மோசேயினால் நிறுவப்பட்டது என்றெல்லாம் நாம் பார்த்தோம். இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது அது தெரியும், ஒரு கூடாரம் உண்டாக்கப்பட்டிருந்தது. அதில் முன் முந்தின பாகம் என்னென்ன இருந்தது, இரண்டாம் திரைக்குள்ளாக என்னென்ன இருந்தது என்று சொல்லி பார்த்தோம்.
ஒவ்வொரு முறையும் ஆசாரியர்கள் இந்த முதற் கூடாரத்திற்குள்ளே நித்தமும் பிரவேசித்து ஆசாரியர்கள் முதலாவது ஆராதனை செய்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாம் வசனத்தை கவனித்து பார்க்கின்றால் ஆசாரியர்கள் ஆராதனை முறைகளை நிறைவேறும்படிக்கு முதற் கூடாரத்திலே நித்தமும் பிரவேசிப்பார்கள். அடுத்ததாக ஏழாம் வசனத்திலே இரண்டாம் கூடாரத்திலே பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்திற்கு ஒரு தரம் இரத்தத்தோடு பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் செலுத்துவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப ரெண்டு ஸ்தலத்தை பார்க்கிறோம். முதலாவது ஸ்தலம் அதாவது பரிசுத்த ஸ்தலம், இரண்டாவது ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் என்று அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே வரும் வரைக்கும் இந்த காரியங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே, அதாவது ஆண்டவர் வருவதற்கு முன்பாக நடந்து கொண்டுதான் இருந்தது. பலி செலுத்துதல், அது ஆடு மாடுகள், இங்கு பார்த்த வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை, அவர்களின் அவர்களின் ரத்தம் என்று சொல்லி பன்னிரெண்டாம் வசனத்திலே நீங்கள் வாசிக்கும் போது பார்க்க முடியும். அப்படியாக பலி செலுத்தப்பட்டுக் கொண்டிருந்த நாட்களிலே ஆண்டவர் இறுதியாக தம்முடைய தீர்மானத்தின்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்மை தாமே பலியாக இந்த உலகத்தின் மக்களுக்காக தம்மை தாமே பலியாக செலுத்தினதின் நிமித்தமாக இந்த பலி, இந்த சடங்கு எல்லாம் நின்றது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே தம்முடைய ஜனத்திற்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார் என்று பார்க்கிறோம். பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்தால், வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, அவர்களுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆக இந்த நாளிலே நாம் பார்க்கிற காரியம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தினம் பலி பலியிடப்பட்டு பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, இந்த உலகத்தில் உள்ள அநேக மக்களுடைய பாவங்களுக்காக நம்மை பலி பலி செலுத்தினார் என்று நாம் பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோரு பன்னிரண்டு ஆகிய வசனங்களிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அக்கிரம் அக்கிரமங்களை தாமே சுமந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அநேகருடைய அக்கிரமங்களை, அநேகருடைய பாவங்களை ஆண்டவர் தாமே சுமந்து கொண்டார், சுமந்து தீர்த்தார், சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அதே போல மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே புது உடன்படிக்கையை ஆண்டவர் புது உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தை ஆஹ் சிலுவையிலே சிந்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவராகிய இயேசு அக்கிரமங்களையும் பாவங்களையும் சுமந்து கொண்டார், சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி கிறிஸ்துதாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவராகிய கர்த்தர் அன்றைக்கு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாய் சென்றிருக்கிறார் என்று சொன்னால், அது நம்மை அவரோடு கூட சேர்க்கிற ஒரு காரியத்துக்காக அவர் சென்றார். இந்த வசனத்தில் இறுதியாக நாம் பார்க்கிறோம், இரண்டாம் தரம் பாவமணி பாவமன்னிப்பு இல்லாமல் தரிசனமாவார் என்று சொல்லி. ஆக ஏற்கனவே அவர் எப்படி தரிசனமானார், எப்படி வந்தார்? நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே நமக்காக மரித்தார். அவர் நமக்காக பாவமானார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நமக்காக அவர் பாவம். ஆனால் இரண்டாம் தரம் வரும்போது அவர் பாவமாக மாறப்போவதில்லை. அவர் பரிசுத்தராக மாத்திரமல்ல, அவர் நீதி செலுத்துகிற நீதி அரசராக, அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் எப்படி வரப்போறாரு? நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவர் முதல் தடவை வந்த வந்தாரு. எப்படி வந்தாரு? அவர் சாதாரண மனுஷனாக வந்தார். நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் இரத்தம் சிந்தி மரித்தார். அவர் நமக்காக மீட்பை, ரட்சிப்பை உண்டு பண்ணினார். இங்கே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு என்று சொல்லி பார்க்கிறோம். தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு என்று சொன்னால், அந்த காலத்திலே அவர் மரித்த மரித்த போது, அது மரித்த பிற்பாடு உள்ள ஜனங்கள், இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற ஜனங்கள், இனி வரும் காலத்திலே வரப்போகிற சந்ததி, இவர்களுக்காகவே ஆண்டவர் என்ன செஞ்சார்? இந்த ரட்சிப்பை உண்டு பண்ணினார் என்று பார்க்கிறோம். இங்கு மேலொரு மேலொரு வசனத்தை நாம் இங்கு பார்க்கலாம். பன்னிரெண்டாம் வசனம், முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணம் அடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே பா- பார்க்கும்போது தமக்காக காத்து கொண்டவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படியாக என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் நமக்காக அவருக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக அவர் மீண்டுமாக இரண்டாம் தரம் அவர் எப்படி வருவார்? அவர் நியாயாதிபதியாய் வருவார். அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக வருவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பாவம் இல்லாமல் தரிசனமாவார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
இந்த செய்தியின் தொடர்ச்சியை அடுத்து வரும் காணொலியில் கேளுங்கள். நன்றி.